jaswant singh rawat 1962 India சீனா போரின் போது இன்றைய அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள நுராங் போரில் மரணத்திற்குப் பின் மகாவீர் சக்ராவை வென்றார். 4 கர்வால் ரைபிள்ஸின் இந்திய சிப்பாய் ஆவார். அவர்கள் சீன இராணுவத்துடன் 3 நாட்கள் தனித்து போராடினார். இது நவம்பர் 1962 இல் நடந்த போரின் கடைசி கட்டமாகும்.
மேலும் அவர்களிடம் போதுமான ஆயுதங்கள் இல்லாததால் அவர்களை பின்வாங்கும்படி கேட்கப்பட்டது. ஆனால் ஜஸ்வந்த் சிங் பின்வாங்கவில்லை. ஒரு MMG அப்பரம் குண்டு எடுத்துட்டு ஜஸ்வந்த், L/Nk Trilok Singh Nagi மற்றும் Rfn Gopal Singh குசைன் ஆகியோர் சீன MMG-ஐ பின்தொடர்ந்து சென்று 12 மீட்டர் கிட்ட போய் பதுங்கு குழியின் மீது கையெறி குண்டுகளை வீசி பல சீனர்களை கொன்று MMG ஆயுதங்கள் கைப்பற்றினர். ஜஸ்வந்த் MMG-ஐ எடுத்துக்கொண்டு மீண்டும் இந்திய போஸ்டை நோக்கி ஊர்ந்து செல்லத் தொடங்கினார். ஆனால் த்ரிலோக் சிங் மற்றும் கோபால் குசைன் ஆகியோர் பாதுகாப்புக்கு அருகில் இருந்தபோது சீன தானியங்கி துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்தனர். ஆனால் MMG-ஐ இழுக்க முடிந்தது. அதை வச்சு சண்டை போட்டார். இது போரின் போக்கை மாற்றியது மற்றும் சீனர்கள் பின்வாங்கினர். சுமார் 300 பேர் இறந்தனர். ஜஸ்வந்துக்கு மகாவீர் சக்ரா மரணத்திற்கு பின் மற்றும் த்ரிலோக் சிங் நேகி மற்றும் கோபால் சிங் குசைன் ஆகியோருக்கு வீர் சக்ரா வழங்கப்பட்டது. jaswant singh rawat இந்தோ சீனப் போரின் நாயகன். இந்தியா சீனப் போரின் போது 72 மணி நேரம் தனியாக போராடி படையெடுத்த சீனப் படைகளை தடுத்து நிறுத்தியதன் மூலம் தனது வீரத்தை வெளிப்படுத்தினார். அந்த இரத்தம் தோய்ந்த குளிர்காலப் போரின் போது எதிரியின் தோட்டாவிற்கு ஜஸ்வந்த் ராவத் என்ற 22 வயது இராணுவ வீரர் நம் நாட்டிற்காக உயிர் இழந்தார். ஆனால் அவரது மரணம் குறித்த சரியான விவரங்கள் தெளிவாக இல்லை. ராவத் தனது கடைசி வெடிமருந்துகளால் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டதாக சில கணக்குகள் கூறுகின்றன. மற்றவர்கள் அவர் சீனர்களால் சிறைபிடிக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டார் என்று கூறுகின்றனர். போர் முடிந்ததும் ராவத்தின் துண்டிக்கப்பட்ட தலையையும் பித்தளை மார்பளவு சிலையையும் சீனத் தளபதி இந்தியாவுக்கு திருப்பிக் கொடுத்தார். அவர் சீன இராணுவத்தை எதிர்த்து போரிட்ட இடத்தில் ஜஸ்வந்த் கர் என்று பெயர் சூட்டப்பட்டு நினைவுச் சின்னம் கட்டப்பட்டது. இறப்பிற்கு பின்னரும் சேவையில் தொடர்வது, தேசத்துக்குச் சேவையாற்றுவது போல் பதவி உயர்வுகள் அவருக்கு கிடைத்துள்ளது. tawang பகுதியைச் சுற்றியுள்ள உள்ளூர் மக்கள் அவர் ஒரு துறவியாக மாறிவிட்டார் என்றும் அவருடைய ஆவி அந்த பகுதியை பாதுகாக்கிறது என்றும் நம்புகிறார்கள்.